Hello viewers, welcome back. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஹைபிரிட் காரை பற்றி. ஒரு பக்கம் பெட்ரோலு லிட்டருக்கு 100 ரூபாய்க்கு மேலே, சிட்டிக்குள்ளே ஓட்டினா 10 கிலோமீட்டர் தர்றதே பெரிய விஷயம். ஹைவேஸில் போனால் தைரியம் வருமா உங்களுக்கு? அதே மாதிரி சார்ஜிங் ஸ்டேஷன் எங்கன்னு தேடி அலைய முடியுமா? அப்படியே ஒரு சார்ஜிங் ஸ்டேஷன் தேடி அலைஞ்சு போனாலும் அங்கே சார்ஜிங் ஸ்டேஷன் வேலை செய்தான்னு தெரியாது. அப்படியே வேலை செஞ்சாலும் அங்கே இன்னொரு கார் போட்டு நீங்கள் இன்னொரு ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணுற மாதிரி வரும். ப்ளஸ் இவி ரீசேல் வேல்யூ, இது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்கு. உலகம் ஃபுல்லாக இவி சேல்ஸு கொஞ்சம் டல்லு தான். இங்கே தான் நம்ம ஹைப்ரிடை இக்னோர் பண்ணவே முடியாது. டொயோட்டா, மாருதி சுசுகி, ஹோண்டா, இப்போ கியா அண்ட் ஹுண்டாய் கூட இந்த ஹைப்ரிட்ல குதிக்கிறாங்க. இந்த வீடியோ முடியும் போது உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும், ஹைப்ரிட் ஒர்த்தா இல்லையான்னுக்கிட்டு. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி பெல் நோட்டிஃபிகேஷனை தட்டி விடுங்க. ஹைப்ரிட்னா என்ன? சிம்பிள். உங்கள் காரில் ரெண்டு பவர் யூனிட் இருக்கும். ஒன்று நம்ம பழைய பெட்ரோல் இன்ஜினு, இன்னொன்று ஒரு எலக்ட்ரிக் மோட்டரும் பேட்டரியும். இது எப்படி வேலை செய்யும்னா, WWE wrestling பார்த்துருக்கீங்களா? டேக் டீம் மேட்ச் மாதிரி இது வேலை செய்யும். டிராஃபிக்கில் நிற்கும் போது பெட்ரோல் இன்ஜின் ரெஸ்ட் எடுக்கும். நீங்கள் ஆக்சிலேட்டர் கொடுத்தா உடனே சைலண்ட்டாக எலக்ட்ரிக் மோட்ரு வண்டியை நகர்த்தும். ஸ்பீடு 40லேருந்து 50 கிலோமீட்டர் தாண்டும் போது பெட்ரோல் இன்ஜின் எந்திரிச்சு அதுக்கப்புறம் எலக்ட்ரிக் மோட்டரை தூங்க போட்டுரும். ஸோ பெட்ரோல் எங்கே வேஸ்ட் ஆகும்னா டிராஃபிக்கில் தான். அங்கே ஹைப்ரிடு பெட்ரோலை குடிக்காது. ஆனால் மக்களே, ஒரு விஷயம் ஸ்ட்ராங்காக புரிஞ்சுக்கிடுங்க. ஹைப்ரிட்ல ரெண்டு இருக்குது. ஒன்று மைல்டு ஹைப்ரிடு, ஒன்று ஸ்ட்ராங் ஹைப்ரிட். மாருதி சியாஸ், எர்டிகா, பிரெசால இருக்கிறது ஸ்மார்ட் ஹைப்ரிட், அது மைல்டு ஹைப்ரிட். அதுக்கு ஒரு உதாரணம், ஒரு சைக்கிளில் பின்னாடி இருந்து ஒரு ஃப்ரெண்டு லைட்டாக தள்ளி விடுவான். ஆனால் மிதிக்கிறது நீங்கள் தான். இன்ஜினுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணும், ஸ்டார்ட் ஸ்டாப் பண்ணும், அவ்வளோதான். மைலேஜ் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகும். ஆனால் strong hybrid, Grand Vitara, Hyryder, Hycross, இது எல்லாத்துலேயும் ஸ்ட்ராங் ஹைப்ரிட் வேரியன்ட் இருக்குது. இது வந்து வேற லீக். இதில் எலக்ட்ரிக் மோட்ரு ரொம்ப பவர்ஃபுல். பெட்ரோல் இன்ஜின் ஆஃப் ஆனால் கூட கார் தனியாக எலக்ட்ரிக்கில் ஓடும். இதுதான் உண்மையான கேம் சேஞ்சர். உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கும், சரி பேட்டரி எங்கே சார்ஜ் பண்ணுறது? பிளக் பாயிண்ட் தேடணுமா, தேவையில்லையா? இங்கே தான் ரீஜென்ரேட்டிவ் பிரேக்கிங் மேஜிக் நடக்குது. நீங்கள் ஒரு ஹில் ஸ்டேஷன்லேருந்து கீழே வரீங்கன்னு வச்சுக்கிடுங்க. சாதாரண காரில் பிரேக்கை பிடிச்சு பிடிச்சு பிரேக் பேடு தேயும், ஹீட் ஆகும், எனர்ஜி வேஸ்ட் ஆகும். ஹைப்ரிட்ல நீங்கள் பிரேக்கை தொட்டா போதும், அந்த எனர்ஜி கரண்ட்டாக மாறி பேட்டரிக்குள்ளே போயிடும். கீழே வந்து சேரும்போது உங்கள் பேட்டரி ஃபுல்லாக இருக்கும். பெட்ரோலே இல்லாமல் ஒரு 5லேருந்து 10 கிலோமீட்டர் நீங்கள் ஓட்டலாம். வண்டியில் இவி ஒன்லின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஓட்டலாம். இப்போ முக்கியமான கேள்வி, ஹைப்ரிட் கார் ரேட் அதிகமாச்சு, 3லேருந்து 4 லட்ச ரூபா எக்ஸ்ட்ரா கொடுத்து வாங்கணுமா? ஒரு கணக்கு போடுவோம். ஒரு கிரெட்டா பெட்ரோலு சிட்டியில் 10 கிலோமீட்டர் மைலேஜ் தரும். Hyryder ஹைப்ரிட்டு ஒரு 24 கிலோமீட்டர் சிட்டியில் தரும். நீங்கள் மாதத்துக்கு 1000 கிலோமீட்டர் ஓட்டினீங்கன்னா பெட்ரோல் விலை 100 ரூபா. பெட்ரோல் கார் பில்லு 10,000 ரூபா வரும். ஆனால் ஹைப்ரிட் காரோட பில்லு 4200 ரூபா தான் வரும்.
மாதம் 6000 ரூபா மிச்சம். வருஷத்துக்கு 72,000 ரூபா மிச்சம். 5 வருஷத்தில் 3.5 லட்ச ரூபா மிச்சம். ஸோ நீங்கள் எக்ஸ்ட்ரா கொடுத்த காசு பெட்ரோல் பங்க்கில் மிச்சம் பண்ணிடலாம். ப்ளஸ் காரு சைலண்ட்டாக இருக்கும், என்விரான்மெண்ட்டுக்கும் நல்லது. இதெல்லாம் விட முக்கியமானது, நம்ம மக்கள் ஒரு தடவை காசு கொடுத்து வாங்குறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. ஏன்னா அப்பப்போ பர்ஸில் கை வைக்கிறதுக்கு கொஞ்சம் வலிக்கும். உங்களுக்கு ஒரு கேள்வி, பேட்டரி போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு, 3 லட்சம் ஆகுமேண்டு. பயப்பட வேண்டாம். டொயோட்டா, மாருதி எல்லாம் பேட்டரியை ஒரு 8 வருஷம் வாரண்டி தர்றாங்க. ஹைபிரிட் பேட்டரி மொபைல் பேட்டரி மாதிரி இல்லை. அது ஃபுல்லாக ட்ரெயின் ஆகாது, ஃபுல்லாகவும் சார்ஜ் ஆகாது. ஸோ அதுக்கு லைஃப் ரொம்ப அதிகம். ப்ளஸ் ஹைப்ரிட்டில் இன்ஜின் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் ஓடும். ஏன்னா பேரலாக எலக்ட்ரிக் மோட்டரும் ஒர்க் ஆகிறனால. பிரேக் பேட்ஸும் அதே மாதிரி தான். ஸோ ஃபைனல் வெர்டிக்ட் என்ன? உங்கள் யூசேஜ் மாதம் 1500 கிலோமீட்டருக்கு மேலே இருக்கா? சிட்டியில் தான் சுற்றுறீங்களா? அப்போது கண்ணை மூடிட்டு ஸ்ட்ராங் ஹைப்ரிட் போயிருங்க. இல்லை, நான் 90% ஹைவேல தான் போவேன்னா டீசல் இன்னும் கிங்கு தான். ஆனால் மக்களே, நீங்கள் ஹைப்ரிட்டை ஹைவேல நீங்கள் டீசல் மாதிரி இழுத்து இழுத்து பிடிச்சிங்கன்னா அப்புறம் மைலேஜ் ஒன்றுமில்லாமல் போயிடும். உங்களுக்கு 12, 13க்கு மேலே வராது. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரு லைக்கை தட்டுங்க. உங்கள் ஃப்ரெண்டு கிட்ட ஷேர் பண்ணுங்கள். ஹைப்ரிட் கார்ஸ் யாராவது வாங்கன்ட்டு கன்ஃபியூஷனில் இருந்தால் அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். நன்றி.